நண்பர்களே, ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் திகதி லண்டன் நேரம் மாலை நான்கு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள். இன்றைய செய்திகளை நாம் பார்ப்போம். ட்ரம்ப் வந்து இஸ்ரேல் மீது மிகவும் கோபத்தோடு இருக்கின்றார் என்று சிவப்பு கலர் கட்டம் போட்டு செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. பிரேக்கிங் நியூஸ். ஏனெனில் இந்த யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறிவிட்டதாக ட்ரம்ப் மிகவும் கோபத்தோடு இருக்கின்றார் என்று பதினோரு நிமிடத்திற்கு முதல் இந்த செய்தி தற்பொழுது வந்திருக்கிறது. அதோடு ஈரானுடைய இந்த அணு புரோகிராம இப்பொழுது தடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர அது முடிவடையவில்லை என்று மற்றும் ஒரு தகவல் சொல்கின்றது. அமெரிக்கா பதினோரு ஈரானியனை, ஈரான் குடிமக்களை பதினோரு பேரை இமிகிரேஷன் வயலன்ஸுக்காக அரெஸ்ட் பண்ணி இருக்கிறார்கள் என்று மற்றும் ஒரு செய்தி தற்பொழுது சொல்கிறது. சரி, இந்த செய்திகளோடு தொடர்ந்து நாம் பல முக்கியமான தகவல்களை பார்ப்போம். ஈராக்கினுடைய தளம் மீதும் ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அமெரிக்க தளம் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அமெரிக்கா தற்பொழுது கண்டனம் தெரிவித்திருக்கிறது. நெதன்யாகு ஒரு விடாக்கண்டனாக இருக்கின்றார். ஆனால் அவர் தோல்வியுற்று விட்டார் என்றே தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வருகின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற ஒரு செய்தி என்னன்னா, நெதன்யாகு எவ்வாறு தோற்று போனார் என்பது தொடர்பாகத்தான் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. How Israel fail in Iran என்கின்ற ஒரு தலைப்பிட்டு அல் ஜசீராவில் ஓரி கோல்பர்க் என்கின்ற ஒரு சுதந்திர ஊடகவியலாளர் அனலிஸ்ட் எழுதியிருக்கின்றார். ஈரானிடம் எப்படி இஸ்ரேல் தோற்றுவிட்டது என்று. இஸ்ரேல் ஆகாய மார்க்கமாக குண்டுகளை கொண்டே போட்டது ஈரானில். ஆனால் ஈரான் மிக துல்லியமான தாக்குதல்கள் மூலம் அவர்களுடைய ஏவுகணை மிகவும் துல்லியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக அந்த அனலிஸ்ட் அவர்கள் சொல்கின்றார். ஆகவே இது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஈரானுடைய இராணுவ அதிகாரம், இராணுவ வல்லமை, இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மேற்கொண்ட இந்த தாக்குதல்கள் துல்லியமான தாக்குதல்களாக இருக்கின்றன என்பதுதான் இங்கே குறிப்பிட வேண்டிய முக்கியமான விஷயம். சரி, ஈரானின் போர் நிறுத்த மீறல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக தெஹ்ரான் அருகே ஒரு ரேடார் வரிசையை இஸ்ரேல் தாக்கியதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேல் நேரப்படி காலை ஏழு ஆறுக்கு, இன்று காலை ஏழு ஆறுக்கு இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக தெரிகிறது. எனினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் இஸ்ரேல் பிரதமர் பேசிய பிறகு இஸ்ரேல் தாக்குதல்களிலிருந்து விலகி இருந்ததாக அவருடைய அறிக்கை சொல்கிறது. ஆனாலும் கூட நெதன்யாகுவினுடைய பிரச்சனை தன்னுடைய இருப்பை காத்துக் கொள்வதற்காக இவ்வாறான முயற்சிகளில் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்.
இஸ்ரேல் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டை ஈரான் தற்பொழுது மறுத்திருக்கிறது. யுத்த நிறுத்தத்திற்கு முதல் தான் கடைசியாக ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெஹ்ரான் சொல்கிறது. ஆனால் தெஹ்ரானின் மைய பகுதியில் உள்ள அரசாங்க இலக்குகள் மீது கடுமையான தாக்குதல்கள் மூலம் பதிலளிக்க இஸ்ரேல் பாதுகாப்பு படைக்கு உத்தரவிட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் இன்று காலை அறிவித்தார். இப்பொழுது சமாதானம் இருக்கிறதா இல்லையா என்றால் இருக்கிறது. தொடர்ச்சியாக கட்டார் பேசி வருகிறது. கட்டார் தானே அமெரிக்காவினுடைய மீடியேட்டர். கட்டார் தொடர்ச்சியாக பேசி வருகிறது. ஏன் பேசி வருகிறது என்றால், இந்த ஜலசந்தி, ஹோர்முஸ் ஜலசந்தி மூடப்பட்டால் இப்பொழுதே பெட்ரோலின் விலை அதிகரித்து காணப்படுகிறது. பெட்ரோலின் விலையை அதிகரிக்காதீர்கள் அதிகரிக்காதீர்கள் என்று ட்ரம்ப் தொடர்ச்சியாக கூறி வருகின்றார். ஆனாலும் கூட இந்த ஜலசந்தியின் ஊடாக வருகின்ற கச்சா எண்ணெய் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் நிறுத்தப்பட்டால் உலகளாவிய ரீதியில் பெரும் ஆபத்து ஏற்பட்டுவிடும். இப்ப ரஷ்யா உக்ரைன் போர் ஒரு ஓரத்தில் நடந்து கொண்டிருப்பதன் காரணத்தினால் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. ஏற்படுத்துகிறது, பட் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. ஆனால் மிடில் ஈஸ்ட் இந்த போருக்குள் வந்துவிட்டால், முழுமையான போர் யுத்தம் என்று வந்துவிட்டால் முழு உலகமே தவிடு பொடியாகிவிடும் என்கின்ற அச்சம்தான் இந்த யுத்த நிறுத்தத்துக்கு ட்ரம்ப் அழைத்ததன் காரணம். ட்ரம்ப் சந்தோஷப்பட்டார், ஈரானு ஈரான் மீதும் சந்தோஷப்பட்டார், நீங்கள் யுத்த நிறுத்தத்துக்கு வாருங்கள் என்று அவர்கள் வந்தார்கள். திரும்ப திரும்ப இஸ்ரேலின் மீதும் சந்தோஷப்பட்டார், ஓகே நீங்க யுத்த நிறுத்தத்துக்கு வாருங்கள் என்று. இடையில் கடைசியாக ஒரு அடி ஒன்றை ஈரான் போட்டதன் காரணத்தினால், இஸ்ரேலுக்கு போட்டதன் காரணத்தினால் இப்ப இஸ்ரேல் தான் தான் கடைசியாக நிறுத்த வேண்டும் என்கின்ற அந்த ஈகோ மனநிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கின்றார். ஆகவே அதன் காரணத்தினாலதான் இந்த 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 பிரச்சனை தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் யுத்த நிறுத்தம் முழுமையாக வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இதனை இதனை நீட்ட மாட்டார்கள். இஸ்ரேல் அவசர சேவை அதிகாரி ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேலிலே மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று காலை தாக்குதல் நடந்த இடத்திலிருந்து பல கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கின்றன மற்றும் கடும் புகை நெருப்பு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, ஈரானின் அணுத்திட்டங்கள் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களை தெளிவாக கண்டிப்பதோடு ஈரானுடனான கூட்டுறவை மேலும் வலுப்படுத்துவோம் என்று ரஷ்யாவும் தெரிவித்து விட்டது. ஆகவே ரஷ்யா தன்னுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறது. ஈரான் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று ரஷ்யா முழுமையாக சொல்லிவிட்டது. அது மட்டுமல்ல, மொஸ்கோவில் இடம்பெற்ற இரண்டு நாட்டு பேச்சுவார்த்தைகளில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அராக்சி ரஷ்யாவின் பங்குக்கு உயரிய மதிப்பீட்டை வழங்கியிருக்கின்றார். அவர்கள் ரஷ்யாவின் அணுகுமுறையை பாராட்டி இருக்கின்றார்கள். இதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. எப்ப ரஷ்யா இந்த விஷயத்துக்கு உள்ள வந்துடுமோ அது உலக போராக மாறிவிடும் என்கின்ற ஒரு அச்சம் இருக்கிறது. ஆனா ரஷ்யா வந்து இன்னும் ஒரு பக்கம் போர் வாசலை திறப்பதற்கு தயாராக இல்லை. ஒன்று. இரண்டாவது, இஸ்ரேலும் ஈரானும் எவ்வாறாவது சமாதானத்துக்கு வர வேண்டும் என்று இப்பொழுது மிடில் ஈஸ்ட் உடைய அரபுகள் கெஞ்சி கொண்டிருக்கின்றார்கள். அரபு தலைவர்கள், அரபு ஷேக்குகள் தற்பொழுது கெஞ்சி கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் விமானம் பறக்க முடியாது. ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் ஐம்பதினாயிரம் பயணிகள் வந்து இறங்குகின்ற கட்டாரினுடைய விமான நிலையம் ஒரு நாள் மூடப்பட்டது மிகப்பெரிய ஆபத்தாக மாறிவிட்டது. ஆகவே விமானம் பறக்க முடியாது, ஹோர்முஸ் ஜலசந்தியின் ஊடாக கப்பல்கள் வர முடியாது, எண்ணெய் வர முடியாது, சாப்பாட்டு பொருட்கள் வர முடியாது. அப்போ இங்க ஐரோப்பாவே நிலை குலைந்து விடும், தடுமாறிவிடும். எனவே இதை எவ்வாறாவது நிறுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. யுத்த நிறுத்தம் வந்துவிடும். சரி, இப்பொழுது இஸ்ரேலியர்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போன இஸ்ரேலியர்களை வெளியில் விட்ட விமானங்களை எல்லாம் உள்ளே கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் முயற்சிக்கிறது. ஏனெனில் யுத்த நிறுத்தம் முழுமையாக வந்துவிடும். இஸ்ரேல் அடித்தால் திரும்ப ஈரான் அடிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்னும் ஒரு விஷயம், நெதன்யாகு என்ன, தான் பிரபல்யமாகணும், தான் ஒரு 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 முக்கியமானவராக காட்டிக்கொள்ளணும். அவருடைய பிம்பமே உடைந்து நொறுங்கி விட்டது தற்பொழுது. ஆகவே இந்த இதுக்குள்ளேயே விரைவாக தேர்தலை நடத்த அவர் யோசிக்கிறார். ஆனால் தேர்தல் நடத்தினால் நிச்சயமாக அவர் தோல்வி. ஏற்கனவே முப்பத்தைந்து முப்பத்தாறு சீட் தான் அவருக்கு இருக்குது. ஆகவே இதை தொடர்ந்து அவர்கள் வந்து தேர்தல் நடத்தினால் அது மிகப்பெரிய தோல்வியாக மாறிவிடும். அடுத்தது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ஈரானிய நகரமான பாபோல்சர் அருகே இன்று குண்டு சத்தங்கள், வெடிப்பு சத்தங்கள் கேட்டன. இஸ்ரேல் அடித்திருக்கிறது. ஆகவே தற்பொழுது கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது. பலவீனமான போர் நிறுத்தம் என்றுதான் இதை ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர்மட்ட தூதுவர் இஸ்ரேலும் ஈரானும் இது ஒரு பலவீனமான போர் நிறுத்தமாக இருக்கிறது, ஆனால் இருவரும் முழுமையான போர் நிறுத்தத்துக்கு வர வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். சரி, இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஆபரேஷன் ரூட் ப்ராமிஸ் த்ரீயின் இரு இருபத்தி இரண்டாவது கட்டம், அதாவது கடைசி கட்டம் என்று ஈரான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதான் அந்த அடிதான் வந்து இஸ்ரேல் என்ன யோசிக்கிறது, தான் அடித்து நிறுத்த வேண்டும் என்று யோசிக்கிறது. ஈரான் அடித்து முடித்து விட்டது. இஸ்ரேலிய ஆட்சிக்கு வரலாற்று மற்றும் மறக்க முடியாத பாடத்தை கற்பித்ததாக ஐஆர்ஜிசி தெரிவித்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை, இன்று அதிகாலை நடந்த பழிவாங்கும் நடவடிக்கை பல பொதுமக்களின் உயிர்களை கொன்ற இஸ்ரேல் ஆட்சியின் மிருகத்தனமான மற்றும் குருட்டுத்தனமான ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக ஐஆர்ஜிசி இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்திருக்கிறது. ஈரான் தேசத்தின் வீரமிக்க எதிர்ப்பால் விரக்தி அடைந்த இஸ்ரேலிய ஆட்சி அமெரிக்கர்களிடம் போர் நிறுத்தத்திற்காக கெஞ்சி இருக்கிறது என்று ஈரான் சொல்கிறது. கட்டாய போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வருவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் தளவாட மையங்களை குறிவைத்து பதினான்கு ஏவுகணைகளை ஏவியதாக ஐஆர்ஜிசி ஈரான் தெரிவித்திருக்கிறது. ஆகவே முக்கியமாக இஸ்ரேல் மீது தாங்கள் அடித்து முடித்து விட்டோம், இனி யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்ற நிலைமையில் தான் ஈரான் இருக்கிறது. ஆனால் நெதன்யாகு என்ன சொல்கின்றார் என்றால், தாங்கள் தான் அடித்து முடித்து விட்டோம், ஆகவே யுத்த நிறுத்தத்துக்கு தயார் என்று. இப்ப இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் மூலம் மிகப்பெரிய இஸ்ரேலிய ஆட்சிக்கும் எதிராக மக்கள் கிளர்ந்தெழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதன் காரணத்தினால் எவ்வாறாவது இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்பது தொடர்பாகவே அவர் இப்பொழுது யோசித்து வருகின்றார்.
இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை என்ன, இவர் கெய்ஸ்மர் எங்களுடைய பிரதமர், பிரிட்டன் பிரதமர் என்ன யோசிக்கின்றார்னா, ஈரான ஈரான்ல நடத்தப்படும் தாக்குதல்களிலிருந்து அமெரிக்காவை பாதுகாக்க பிரிட்டன் தயாராக இருப்பதாக இப்பொழுது சொல்கின்றார். மத்திய கிழக்கிலே முழுமையான போர் இழுக்கப்படும் அபாயம் ஏற்பட்டது, ஏற்பட்டு கொண்டிருக்கிறதுல ஏற்பட்டது இறந்த காலம். டொனால்ட் ட்ரம்பின் பதில் திங்கட்கிழமை மாலை கத்தாரின் தலைநகரான தோஹாவுக்கு வெளியே மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் மிகப்பெரிய ராணுவ தளத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக தெஹ்ரான் சொல்லி குறிப்பிட்டது. தாக்குதல் நடத்தியது. அது எத்தனை ஏவுகணைகள் வந்து விழுந்தன, வெடித்தன என்பது தொடர்பாக நான் பின்னர் குறிப்பிடுகின்றேன். ஆகவே இவர் என்ன சொல்றார், கெய்ஸ்டர்மர் என்ன சொல்கின்றார், பிரிட்டிஷ் பிரதமர் என்ன சொல்கின்றார்னா, ஈரான் தனது எதிர் தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தினால் அவர்கள் மீண்டும் தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு வல்லமை இருக்கிறது எங்களிடம், நாங்கள் நிச்சயமாக தாக்குதல் நடத்துவோம் என்று இங்கே பிரிட்டிஷ் பிரதமர் சொல்கின்றார். ஆகவே ஈரான் கட்டாருக்கு அச்சுறுத்தலா, இங்கே பிரிட்டனுக்கு அச்சுறுத்தலா என்று இவர் ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கின்றார் கெய்ஸ்டர்மர். ஆகவே டவுனிங் ஸ்ட்ரீட் செய்தி தொடர்பாளர் சொல்றார் என்னன்னா, இப்ப தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை நீடிக்க விட போவதில்லை, ஆனால் நாங்கள் அங்க போய் அடிக்கல, அமெரிக்க நிலைகள் மீது ஈரான் தாக்குதல் நடத்திய காரணத்தினால் நாங்கள் அமெரிக்க நிலைகளை பாதுகாப்பதற்காக உதவிக்காக போகின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது மத்திய கிழக்கில் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ள அனைத்து இடங்களும் உயர் பாதுகாப்பாக இருக்கிறது என்று பாதுகாப்பு அமைச்சர் லூக் பலாட் இன்று மாலை இன்று காலை அறிவித்திருந்தார். ஆகவே இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்கள் இந்த யுத்தத்தை பெருசாக்கவும் இல்லை, இந்த இந்த சமாதான ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்காக பாடுபட போகின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்தது, கட்டார் மீது தாக்குதல் நடத்திய விஷயம் தொடர்பாக எல்லோரும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இப்ப கட்டார் மீது அல்ல, கட்டாரினுடைய அமெரிக்காவினுடைய விமானப்படை தளம் மீதுதான் இந்த தாக்குதல் நடத்தி இருக்கப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. சரி, அமெரிக்க ராணுவ தளம் மீது எத்தனை ஏவுகணைகள் ஏவப்பட்டன கட்டாரிலே என்பது குறித்து மாறுபட்ட தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஏன்னா உள்ளுக்கு இருந்து நியூஸ் வருது இல்ல. சேதம் அதிகமாக இருக்கும் என்று ஈரான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஈரான் சொல்வது ஆறு ஏவுகணைகள் மற்றும் பதினான்கு ஏவுகணைகள் என்றும் ஈரான் சொல்லுது. ரொய்டர்ஸ் சொல்லுது பத்தொன்பது ஏவுகணைகள் என்று கட்டார் சொல்வதாக ரொய்டர்ஸ் செய்தி சேவை சொல்கிறது. ஆனால் இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை, யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று சொல்கின்றது. ஆனால் ஆஹ் கட்டார்ல உள்ள ஆட்களை விசாரிச்சா அங்கால் பக்கம் போகவே முடியாது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சரிதானே? அமெரிக்க பேசுக்குள்ள அந்த கிரீன் ஜோன் என்று அவர்கள் வைத்திருக்கின்றார்கள், அதற்குள்ள யாருமே போக முடியாது.
ஆகவே இந்த தாக்குதலுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னதாக கட்டாரில் உள்ள தங்கள் நாட்டு குடிமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் அறிவுறுத்தியது. அமெரிக்க அறி வெளியுறவு தகவலின் படி கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் அமெரிக்க குடிமக்கள் கத்தாரில் வாழ்கின்றார்கள். அப்ப இதுல சில ஆயிரம் பிரிட்டன் குடிமக்களும் கத்தாரில் இருக்கின்றார்கள். ஆகவே இப்ப என்னன்னா, கத்தாரே ஒரு சின்ன நாடு, அதுக்குள்ள எட்டாயிரம் அமெரிக்க குடிமக்களும் அங்க இராணுவமும் இருக்கிறது, பத்தாயிரத்துக்கும் அதிகமான இராணுவம் இருக்கிறது. அப்ப இவர்கள் அப்ப அங்க கட்டாரையே முழுமையாக கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்கிறது. இது அரசியல் பிரச்சனை, இராணுவ பிரச்சனை. அடுத்தது, இஸ்ரேலிலே இன்று காலை நடைபெற்ற தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் நெதன்யாகுவை பொறுத்தவரை இது ஒரு வெற்றியாக அவர் காட்டிக் கொண்டிருக்கிறார், சிரித்து கொண்டு வெற்றியாக காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நெதன்யாகுவின் தாக்குதல் முடிவின் பின்னணியில் இப்பொழுது மக்கள் அங்க வலதுசாரிகள் இருந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜூன் பதிமூன்று தாக்குதலை ஆரம்பித்ததிலிருந்து அவர் நிர்ணயித்த இலக்குகளை அடைந்து விட்டதாக நெதன்யாகு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தையும் அதன் ஏவுகணை திட்டங்களையும் அழிப்பதே தனது இலக்கு என்று நெதன்யாகு சொன்னார். சரி, நாங்கள் எல்லோ எல்லாவற்றையும் அழித்து விட்டோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்ப வெளிநாடுகள்ல சிக்கி தவிக்கின்ற இஸ்ரேலியர்களை அழைத்து வர இஸ்ரேலிலிருந்து இன்று இருபது விமானங்கள் புறப்பட்டு சென்றன என்று குறிப்பிடப்படுகிறது. அப்ப நாடு ஒரு இயல்பு நிலைக்கு வந்துவிட்டது. இனி அதிகமாக இராணுவ தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள் வர மாட்டாது என்றே நெதன்யாகு நம்புகின்றார். அப்ப நெதன்யாகு இனி போருக்கு போனார் என்றா அது மிகப்பெரிய அழிவை சந்திக்கும் என்று அவருக்கும் தெரியும். ஆகவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த போர் ஓய்வு ஒரு நல்ல செய்தி என்று இங்கே ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு தலைவர் ஹாஜா ஹலாஸ் தெரிவித்திருக்கின்றார். எனவே இது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த யுத்தம் நிற்க வேண்டும் என்பதே எல்லோருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் ட்ரம்பை தனது அணுகுமுறையை மறுபரிசீலனை செய்ய கட்டாயப்படுத்தக்கூடும் என்று பொது கொள்கை பேராசிரியர் தெரிவித்திருக்கின்றார். ஹமாத் பின் ஹலீஃபா பல்கலைக்கழகத்தின் பேசார் பேராசிரியர் சுல்தான் பரகா தெரிவித்திருக்கின்றார். ஈரான் மீதான இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்கள் மீறலின் அடையாளம் என்று கத்தாரில் உள்ள ஹமாத் பின் ஹலீஃபா பல்கலைக்கழகத்தின் பொது கொள்கை பேராசிரியர் சுல்தான் பரகாத் கூறுகின்றார். இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரண்டு நாடுகளும் போர் நிறுத்த மீறல்களில் ஏற்பட்டிருக்கிறது ஏற்பட்டிருப்பது ட்ரம்புக்கு கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. தெஹ்ரானுக்கு எதிரான தனது நாட்டின் தொடர்ச்சியான ராணுவ நடவடிக்கைகள் மூலம் நெதன்யாகு ட்ரம்புக்கும் உலகுக்கும் இஸ்ரேல் தான் முன்னிலையில் இருக்கிறது என்பதை காட்ட விரும்புகின்றார், பொய்யாக காட்ட விரும்புகின்றார் என்று பரக்கத்தல் பரக்கத் தெரிவித்திருக்கின்றார்.
இப்பொழுது ட்ரம்ப் தனது நிலைப்பாட்டை மறுபரிணி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அவர் சொல்கின்றார். ஆனால் இஸ்ரேலினுடைய நெதன்யாகு தான் தான் வெற்றி பெற்றேன், தான் தான் வெற்றி பெற்றேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த நடவடிக்கைகள் என்ன இடம்பெறப் போகின்றன. நிச்சயமாக போர் நிறுத்தம் வந்துவிடும். யாரும் மத்திய கிழக்கு அரபுக்கள், ஷேக்குகள் தங்களுடைய நிலையை நிறுத்திக் கொள்வதற்கு இந்த போர் நிறுத்தம் மிக முக்கியமானது என்று கருதுகின்றார்கள். அது அதுதான் உண்மை. ஆகவே மத்திய கிழக்கு போர் போர் தொடர்ச்சியாக இருந்தால் பொருளாதார பிரச்சனைகள், எண்ணெய் எண்ணெய் விநியோக பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளும் வந்துவிடும். ஆகவே ட்ரம்ப் இப்பொழுது ஆத்திரப்பட்டுக் கொண்டிருக்கின்றார் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம். போர் நிறுத்தத்தை முழுமையாக நூறு வீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடைபிடிங்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். நல்லது, மற்றும் பல தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம்.